Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Can a Boy and a Girl Friendship Survive season one episode nine தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடில் இருந்தால் கதை ரொம்பவே சீரியஸாக போக ஆரம்பிக்கும். சில விஷயங்கள் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சாலுமே கூட நான் ஸ்பாய்லர் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு கதையில் இருக்கிற மாதிரியே explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Can a Boy and a Girl Friendship Survive season one episode nine. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் பண்ணி நமக்கு காமிக்கிறாங்க. மிடில் ஸ்கூல்ல ஹீமாவரியை தவிர்த்து நம்ம ஹீரோக்கு இன்னொரு ஃப்ரெண்டும் இருந்திருப்பான். ஆமா, ஹீமாவரி எங்க நம்ம கேட்டுட்டு இருக்கும்போதே ஹீமாவரி நம்ம ஹீரோவை பார்க்க வந்திருந்தா விட்டுட்டு இன்னொருத்த கூட ஃப்ரெண்ட் ஆட்டியான அவன் மனசுல நினைக்கா போல நம்ம ஹீரோ நினைச்சுக்க எது ஜாக்கெட்டுன்னு ஹீமாவரி கேட்குமோ அது அவன் சிஸ்டரோட தான் அப்படின்னு அந்த இன்னொரு பையன் சொல்றான்.
என்ன வைக்கலாம்
கிறிஸ்மஸ் எக்ஸிபிஷனுக்கு நம்ம ஹீரோ ஃப்ளவர்ஸை வச்சு சில விஷயங்களை மேக் பண்றான். அது என்ன பண்ண போறான்னு ஹீமாவரி கேட்கறா. ஹீமாவரி உன் எக்ஸிபிஷனை பார்க்க வரமாட்டாலாம், அவளுக்கு சில பிளான்ஸ் இருக்குன்னு மென்ஷன் பண்ணான்னு அந்த இன்னொரு பையன் சொல்லவும் இல்லையாவா கண்டிப்பா வருவேன்னு சொன்னா நம்ம ஹீரோ சொன்னா நட்சுமே ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுப்பா, ஹீமாவரி கூட கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன் அந்த பையன் ஹெல்ப் கேட்கறான். நம்ம ஹீரோவோ சரின்னு சொல்லியிருந்தான். எக்ஸிபிஷனுக்கு யாரும் வரப்போறதில்ல, ஹீமாவரியும் வரப்போறதில்ல நம்ம ஹீரோ யோசிச்சா நம்ம ஹீரோவோட டீச்சர் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஹீமாவரி எங்கன்னு அவங்க கேட்கவும் நடந்தது நம்ம ஹீரோவோ சொல்லிட்டு நான் இங்க தனியா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்ல நம்ம ஹீரோ கேட்கவும் சில சமயம் நீ ஒரு சீடை விதைக்கிறத விட ரெண்டு மூணு சீடை சேர்த்து வளர்ச்சுன்னா அது இன்னும் பியூட்டிஃபுல்லா வளரும் அப்படின்னு அவங்க டீச்சர் சொல்லிட்டு போறாங்க.
சல
பார்த்தா ஹீமாவரி நம்ம ஹீரோ எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கா. இன்னைக்கு நான் எக்ஸிபிஷன் நடத்தவே இல்லை, நம்ம ஹீரோ அவ கிட்ட போய் சொல்லி தான் அவளை வேற இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கான். நான் அவங்க வீட்டுக்கு போனவன் சிஸ்டர் சாக்ரா தான் நீ எங்க இருக்கேன்னு சொன்னாங்க. எதுக்குப்பா தேவையில்லாத அந்த செட்டப் எல்லாம், நம்ம காமெடியா என்கிட்ட ப்ரொபோஸ் எல்லாம் பண்ணா நானும் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும் நீ ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பையன் ஒன்னை யூஸ் பண்ணி என்கிட்ட க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணிருக்கான். ஜெனுவனான ஃப்ரெண்டு கிடைச்சா அதுல நான் ஹாப்பி ஆவேன், பட் இப்படி பண்றது எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கல.
தடவை
எனக்கு நீ சீட்டிங் பண்ணாத சரியா, அண்ட் என்னைய ஹாப்பி ஆக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணாதன்னு ஹீமாவரி சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட மெயின் பீஸை போயிட்டு பாக்குறா. சன்ஃபிளவருக்கு அர்த்தம் ஹீமாவாரி அப்படிங்கிறது தான். என் பேரோட அர்த்தத்தையா மெயின் டிவிஷனா வச்சிருக்கேன்னு கேட்கவும் அது ஜஸ்ட் கோ இன்சிடென்ட்ஸ் நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். பட் நான் போய் தான் சொன்னேன், உண்மையிலேயே அதை ஹீமாவரிக்காக தான் செஞ்சேன், அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு, நான் ஒன்னை மட்டும் தான் பார்ப்பேன் வேற யாரையோ பார்க்க மாட்டேங்கிறது தான் அதுக்கான அர்த்தம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது ஒருவேளை நான் வேற யாரையாச்சும் லவ் பண்ணா உன்னை தனியா விட்டு போயிருவேன், எனக்கு அதுல விருப்பம் இல்லை, நம்ம கடைசி வரை பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம், நீ என்ன மட்டும் தான் பார்ப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணும் சரியா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கேட்க தவிர எனக்கு வேற எந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ஒரு நக்கவும்
ஸோ அந்த மாடல் பார்க்க எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா பத்துக்கு அஞ்சு தான் கொடுப்பேன், ஏன்னா இதுல ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி எனக்கு தோணுது, நீ இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணா ஃபர்ஸ்ட் எனக்கு தான் காமிக்கணும் ப்ராமிஸ் பண்ண அப்படின்னு வா கேட்டிருப்பா.
டைது ஒரு
ரியல் டைமுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வேர்ல்டுல நிறைய பேர் அழகா இருக்காங்க, அந்த லிஸ்ட்ல ஏன் நானும் வந்திருக்கணும், இந்த மாதிரி அழகான பொண்ணுங்களுக்கும் சில கவலைகள் இருக்கு அப்படின்னு ஹீமாவரி யோசிக்கிறா. வழக்கம் போல நம்ம ஹீரோ போய் அவ வம்பிழுக்கலான்னு பார்த்தா நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆயிருந்தான். கண்டிப்பா எனோச்சிக்கு தான் அவன் டெக்ஸ்ட் பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சந்தேகப்பட்டு மொதல் போனை பார்த்துட்டே நடக்காத, ரோட்டு பாரு இல்லை என்ன பாரு அப்படின்னு வா சொல்றா. சம்மர் பிரேக் எதுவும் பிளான் பண்ணிருக்கியா, நம்ம தனியா வெக்கேஷனை என்ஜாய் பண்ணலாம், நீயும் நானும் மட்டும் தனியா சம்மர் நைட்டு அப்படின்னு வா சொல்லவும் நம்ம ஹீரோ வைக்கப்பட்டு அவளை திரும்பி பாக்குறான்.
என்ன
நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானப்பா, என்ன தப்பு இருக்குன்னு வா கேட்குறா. இல்லை உனக்கு என் மேல எதுவும் ஃபீலிங்ஸ் இருக்கான்னு கேட்கவோ கண்டிப்பா இல்லை நம்ம ஹீரோ சொல்லிட்டான். டக்குன்னு வந்து இனோச்சி அவளை கொரில்லா கிரிப்பு போடுறா. நம்ம ஸ்லீப் ஓவருக்கு நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லி எனோச்சி நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா. இவன் ஏன் இப்பெல்லாம் எனோச்சி கூடயே போறான் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கடுப்பா இல்ல ஓட்டி விடு அப்படின்னு எனோச்சி கேட்கறா.
ஐ
இங்க தான் யாருமே இல்லையா, ஆக்டிங் எதுக்கு நம்ம ஹீரோ கேட்டா.
நம்ம
ஹீரோவை இப்போ ஹீமாவரியை லவ் பண்றதுனால வழக்கம் போல அவ க்ளோஸா இருக்கிறது நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ எனோச்சி கிட்ட தான் நம்ம ஹீரோ ஹெல்ப் கேட்கறான். இந்த பாயிண்ட்ல ஹீமாவரி என்னோட ரைவல், பட் நீ அவளை லவ் பண்றேன்னா டேரக்டா ப்ரப்போஸ் பண்ணி தொலைய வேண்டியதானே அப்படின்னு எனோச்சி கேட்டா.
ந
அவளை லவ் பண்றேன் தான், பட் ஃபர்ஸ்ட் என் ஸ்டோரை ஓப்பன் பண்ணி ஆகணும், எங்க லவ் அதுக்கு இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
உ
உன்னோட லவ் அண்ட் உன்னோட ட்ரீம் ஸ்டோர் ரெண்டுத்துலயும் நீ ஃபோக்கஸ்டா இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு எனோச்சி சொல்ற. நீ ஹீமாவரி கிட்ட பழகன்னு வைக்கப்பட்டு இருக்கேன்னா எனக்கு இன்னும் சான்ஸ் இருக்குன்னு எனோச்சி நினைக்கிறா.
ர
மாகஷிமா டோர்னமெண்ட் வரப்போதுங்கிறதுனால ரொம்பவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஷாப்பிங் போலாமா அப்படின்னு ஹீமாவரி வந்து கட்டிப்பிடிக்கவும் நம்ம ஹீரோக்கு ரொம்பவே வெக்கமா இருக்கு. சம்மருக்கான ஸ்விம் சூட்டை வாங்க போலான்னு ஹீமாவரி சொல்லவோ டேட்டிங் போற பையன் கிட்ட தான் நீ இதெல்லாம் கேட்கணும், ஏன்ட்ட கேட்காத நம்ம ஹீரோ சொன்னா. லாஸ்ட் இயர் செலக்ட் பண்ணப்போ நீ தானே கூட வந்து அப்ப அந்த லாஜிக் எங்க போச்சுன்னு ஹீமாவரி கேட்கறா. அப்போ எனோச்சியவோ கூப்பிடலான்னு சொன்னா அவளையும் நான் கூப்பிடலான்னு தான் இருந்தா நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
அவ
இப்போ எனோச்சியை போய் கூப்பிட்டா நம்ம ஹீரோக்கும் அதே கொரில்லா கிரிப் தான். அவ ஸ்விம் சூட் வாங்க போறா, அதுக்குன்னு என்னையவோ சேர்த்து கூப்பிடுறியா, என்னையவோ சேர்த்து ஸ்விம் சூட்ல பார்க்க ஆசைப்படுறியோன்னு எனோச்சி கேட்கவும் கண்டிப்பா அவ என்ன டீஸ் பண்ணி பகான்னு கலாய்ப்பா, அதுக்கு நீ கூட வந்தா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இதை சாக்கா வச்சு என்ன ஸ்விம் சூட்ல பார்க்க பார்க்கற, நீயும் மத்த பசங்க மாதிரி தான், எனக்கு பேண்ட் பிராக்டிஸ் இருக்கு, நீயே தான் ஓனா சர்வைவ் ஆகிக்கிடணும் அப்படின்னு எனோச்சி சொல்லியிருந்தா.
இ
இப்போ நம்ம ஹீரோ ஹீமாவரி கூட தனியா தான் வந்திருக்கா. ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு இருக்கான். நீ ரொம்ப வெக்கப்படுற போலேன்னு ஹீமாவரி கேட்கவும் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நிக்கிறான். அவ டச் பண்ணாலே நம்ம ஹீரோக்கு வெக்க வருங்கிறதுனால அவ டச் பண்ணாதபடி நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆகுறான். ரொம்ப லேவேடா இருக்கிற ட்ரெஸ் அவ எடுக்க மாட்டா, நார்மலா தான் இருக்கு ஓகே நம்ம ஹீரோ சொல்றான். இதுல ஸ்கின் ஒன்றும் அதிகமா தெரியாது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா. ஐயோ உனக்கு ஒன்று தெரியுமாப்பா, இந்த இடத்துல வேற யாரோ ஒரு ட்ரெஸ்ஸை வச்சுட்டு போயிருந்திருக்காங்க, அது ரொம்பவே குட்டியா இருந்ததா, அதை தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீ பாக்குறியா அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா அப்படின்னு ஹீமாவரி கேட்கவும் கண்டிப்பா அவ பகான் தான் பண்ண போறா, நான் ஏமாற மாட்டேன்னு நம்ம ஹீரோ நினைச்சா. ஹீமாவரி கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட இழுக்கவும் என் ஹார்ட்டால அதை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஓடி போயிருந்தான். நான் பையன் குழி மாதிரி ஓடி வந்துட்டு அவ பப்ளிக்ல எப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம ஹீரோ வீட்டுல போய் பார்த்தா குறைகா நம்ம ஹீரோவை தான் பார்க்க வந்திருக்கா.
ந இ
எனாச்சி ரென்னோட சிஸ்டர் தான் இவ. உங்களுக்கு மாக்கசிமாவையும் தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா.
அவன்
என் பக்கத்து வீட்டுக்காரன் தான் அப்படின்னு வா சொல்றா.
ர
சொல்ல மறந்துட்ட ஹீமாவரியை நான் வச்சுக்கிடட்டுமா அப்படின்னு குறைகா கேட்கறா. டேய் பொம்பளை பொறுக்கி இங்க வாடா அப்படின்னு சொல்லி மாக்கசிமாவை ஹீமாவரி விசாரிக்கிறா.
அவன்
என்ன பார்த்தாலே ஏதோ வைரஸ் பாக்டீரியா மாதிரி தள்ளி போயிட்டு இருக்கான், என்னதான் பிரச்சனைன்னு கேட்கவும் அவனுக்கு ரெண்டு பிடிச்சிட்டோ என்னமோ அதான் அவனை அவாய்ட் பண்றான்னு மாக்கசிமா சொன்னான்.
இ ஒழுங்கா
ஹீமாவரி அவனை அடிக்க போறா. நான் என் பேட்டை கூடன்னு கேட்கவும் அவளும் கொடுத்துருந்தா. உண்மையை சொல்லணும்னா நான் எதுவுமே பண்ணல, ஏன்னா நான் பண்ண வேண்டிய வேலையை நீ குறைகா பாத்துக்கிடுவா, உங்க லவ்வுக்கு இதுதான் எண்டு அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். ஹீமாவரி எங்க ஏஜென்சிக்கு அப்ளை பண்ணியிருந்தா நாங்களும் அவளை செலக்ட் பண்ணி கூப்பிட்டா அவ டோக்கியோ வராதா இருந்தது உனக்கு தெரியும்லன்னு கேட்கவும் ஓ அதால பிரச்சனை வந்திருந்தா சாரி நம்ம ஹீரோ சொன்னா. அவ இஷ்டத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டு கடைசியில வரலான்ட்டா.
அவளுக்கு
அவளுக்கு சான்ஸ் வாங்கினா சிஇஓவை கன்வின்ஸ் பண்ணி கடைசியில வேணான்னு சொன்னதுனால லாஸுக்கு நான் தான் பணத்தை கட்டினேன், அதனால தான் உன்கிட்ட பிசினஸ் பேச வந்திருக்கேன், நீ தான் ஹீமாவரி கிட்ட பேசி எங்க ஏஜென்சிக்கு அவளை திரும்ப வர சொல்லணும், ஸ்டோரை ஓப்பன் பண்றதா கேள்விப்பட்டேன், நான் ஒன்னும் இதை ஃப்ரீயா பண்ண சொல்ல, உனக்கு காசு தரேன், நீ ஹீமாவரியை கன்வின்ஸ் பண்ணி என் கூட ஏஜென்சிக்கு அனுப்பி வைக்கிறியா, நிறைய மாடல்ஸ் இருந்தாலும் அவளே மாதிரி அழகான பொண்ணு எனக்கு கிடைக்கலப்பா, உன்னோட அசசரிஸ்க்கும் மாடல் தேவையில்ல, வேணா வேற மாடல் அரேஞ்ச் பண்றேன்னு குறைகா சொன்னா.
ந உனக்கான ந
போதும் நிறுத்துங்க, ஹீமாவரி ஒன்றும் பொருள் கிடையாது நீங்க வாங்கிட்டு போறதுக்கு, ஓப்பன் பண்றது ஹீமாவரியோட கனவோ சேர்த்துதான் நம்ம ஹீரோ சொன்னா.
கு அப்படின்னு
ஓ அப்படின்னா உனக்கு அவ அவ்வளோ முக்கியமா, ரொம்ப நல்லதா போச்சு.
அவளை
இவ்வளோ மாதிரி ஒரு டேலண்டான சூப்பர் ஸ்டாரை நீ உன் ஸ்டோருக்குள்ள கட்டி போட்டு தடுக்க பாக்குறல்லன்னு கேட்கவும், நான் ஹீமாவரி டேலண்ட்டை தடுக்கிறேன்னா நம்ம ஹீரோ கேட்டா பின்ன மொக்க அசசரிஸை பண்ணிக்கிட்டு கடையை நீ எப்படி ஓப்பன் பண்ணுவேன்னு கேட்கவும் ஹீரோவாலையும் பதிலுக்கு எதுவும் பேச முடியல.
இந்த நம்ம உன்
ஃப்ரெண்டோட டேலண்ட் இந்த மாதிரி க்ரஷ் பண்றது தான் ஃப்ரெண்ட்ஷிப்பா? எனக்கு தெரியும் நீ அவளை லவ் பண்ற, அதனால தானே அவளை விட உனக்கு மனசு வரலன்னு கேட்கவும் அப்படிலாம் இல்லை நம்ம ஹீரோ சொன்னா நீயுமே அவ கூட சேர்த்து டோக்கியோவா உன் ட்ரீமை நீ விட்டு கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு வா சொல்றா.
வேணா சொல்ற
அது ஒரு வகையில சரிதான். ஹீமாவரி அந்த இடத்துக்கு போனா பாப்புலராவா நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
பட்
ஹீரோக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கவும் போதும் அப்படியே நிறுத்து, என்னோட நாட்ஸுவை நீ மென்டலி டார்ச்சர் பண்ண பாக்குறியா? குரேஹான் ஹீமாவரி வார்த்தையை சொன்ன உடனே நீ இங்க தான் வந்திருப்பேன்னு கெஸ் பண்ணி நான் வந்துட்டேன், என்னோட யோவை ஒன்னு தொட விட மாட்டேன்னு அவன் சொன்னான்.
என்ன
நான் பிசினஸ் தான் பேசிட்டு இருந்தேன்னு குரேஹா சொல்றேன். ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போட்டுருக்காங்க நம்ம ஹீரோ அவன் சிஸ்டர்கிட்ட கேட்டா அவங்க ரெண்டு பேருமே எக்ஸ் லவ்வர்ஸ் அப்படின்னு அவங்க அக்கா சொல்றா.
ரா
என் சிஸ்டரால உனக்கு லாஸ் ஆயிடுச்சு, காசை நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி அண்ணன் சொன்னான். ஒரு வீடியோ எடுத்து குரேஹா காமிக்கிறா.
ஒரு
கான்பிடென்டா பேசினவன் முட்டி போட்டு சாரி கேட்கறான். இன்டர்நெட்ல போஸ்ட் பண்ணிட்டுமான்னு கேட்கவோ வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் கெஞ்ச ஆரம்பிக்கிறான். முடிஞ்சா என் போன்ல இருந்து இப்போ எடுத்து டெலிட் பண்ணிக்கோ அப்படின்னு குரேஹா சொல்லவோ ஒரு ஸ்டிக்கை வச்சு அவனும் கஷ்டப்பட்டு எடுக்கலாம் அப்படின்னு போனா அவளே தூக்கி போடவும் அவனை பிடிச்சி அதை டெலிட் பண்ணலான்னு பார்த்தா நிறைய போன்ஸ்ல பேக்கப் வச்சிருக்கேன் அப்படின்னு வா காமிக்கிறா. இவ்வளவு பண்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் திரும்ப ஒன்னு சேர்ந்துடலாம் அப்படின்னு சாக்குறான்னு நினைக்கவும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு உங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல சொல்றாங்க. குரேஹா நீ பண்றது சரின்னு நீ நினைக்கலாம், பட் மத்தவங்களை இந்த மாதிரி புஷ் பண்றது எப்பவுமே தப்பு அப்படின்னு சொல்லி சாக்குரா அட்வைஸ் பண்றா. இதனாலதான் சாக்குரா இருக்கிற இடத்துல நான் இருக்க விரும்பல, அவ ஓவரா அட்வைஸ் பண்ணுவா. சரி ஓகே என் மனசை நான் மாத்திக்கிட்டேன், சம்மர்ல நீ உன்னோட மாஸ்டர் பீஸை பண்ணு, அது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் ஹீமாவரியை உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன், அவளால் ஏற்பட்ட நஷ்டத்தையும் நீங்க எனக்கு எதுவும் தர வேணாம்.
இந்த
ஹீமாவரி ஒரு ஹை ஸ்கூலர், கண்டிப்பா அவளால காசு தர முடியாது, அவளோட கடன் அடைக்கிறதுக்கு நீ ஒரு மாஸ்டர் பீஸை பண்ணு அப்படின்னு குரேகா சொல்லுவோம். அப்ப நீ ஹீமாவரியே இந்த கடனை வச்சு பிளாக்மெயில் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டல அப்படின்னு சாக்கரா கேட்கறா. ஹீமாவரியை அந்த கடன்ல இருந்து காப்பாத்துற ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி யோகிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னு குரேகா சொல்லவோ சரி நான் அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவோ சொல்றோம்.
சொல்றான்.
ஒருவேளை இதுல நீ தோத்து போயிட்டா ஹீமாவரியை எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு குரேகா கேட்கறா. மெமரிஸ் ஆஃப் சம்மர் தான் உன்னோட தீம், ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு குரேகா கிளம்புறா. என் அசசரிஸை நான் ஹீமாவரிக்காக மட்டும்தான் செய்கிறேன், என் டேலண்ட்டை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஹீமாவரி நம்ம ஹீரோ கூட சண்டை போட்டப்போ விளையாட்டா வந்து அந்த ஏஜென்சியில் அப்ளை பண்ணியிருப்பா. அதில் அவளுக்கு அப்ரூவலோ கிடைச்சிருக்கும். பட் உண்மையிலேயே அவள் அந்த ஏஜென்சிக்கு போறதாலாம் ஐடியாலாவா அதை பண்ணல. பட் குரேகா தான் அவளை கம்பெனியில் ரெக்கமெண்ட் பண்ணதுனால அவளுக்கு காசு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை ஒரு பாயிண்டா வச்சு மிரட்டி ஹீமாவரியை இப்போ அவ கூட்டிட்டு போக வந்திருக்கா. நெக்ஸ்ட் எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்காக போக மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.